இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலை வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே நமக்கு வேலை நாட்களாக இருக்க போது, 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்க போகுது. எந்த நிறுவனம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி எம்என்சி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் வாரத்தில் பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சனி மற்றும் ஞாயிறு 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். நமக்கான வேலை வாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, production, quality, assembly, casting, welding மற்றும் பெயிண்ட் ஷாப்பில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 16,500 அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 18,500 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், படப்பை, சுங்குவாஞ்சத்திரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், காவேரிப்பாக்கம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப் பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் இருக்க வேண்டியது அவசியம் பார்த்தீங்கன்னா, இவங்க கொடுத்துருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் ரெண்டுமே கையில் வச்சுக்கோங்க. ஒரிஜினல் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்காக மட்டுமே, யாரிடமும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத பார்க்கும்போது update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Oragadam பகுதியில் இருக்கக்கூடிய வல்லத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலை வாய்ப்பிற்கு நீங்கள் முயற்சி பண்ண விரும்புனீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.